அண்ட் உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
அடங்கொம்மால.
அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி சித்திரை 1 தான் எனக்கு தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொன்ன இந்த ஜோசப் விஜய் அரசியலுக்கு வந்ததும் சித்திரை 1ல இருக்கிற தமிழ் புத்தாண்டை தூக்கி ஜனவரி 14ல போட்ட கொடூரங்கள் கூட நடந்திருக்கு. வெள்ள பாதிப்பை ஏன் ஏன் பார்வையிட வரல அப்படின்னு துணிச்சலா தட்டி கேட்ட மக்கள் மீது இன்னைக்கு திமுக அரசாங்கம் ஜனநாயக படுகொலைய நடத்திட்டு இருக்காங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழர்களோட பொங்கல் திருவிழாவா இருக்கட்டும், தமிழர்களோட தமிழ் புத்தாண்டா இருக்கட்டும், காலங்காலமாக பல ஆண்டுகளுக்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கொண்டாடப்பட்ட பழக்க வழக்கங்களை இப்ப திடீர்னு வந்து இந்த விஷனரிகள் இருக்காங்கல்ல, மிஷனரி அப்படிங்கிற விஷனரிகள், அவங்க கடுமையா முயற்சி பண்றாங்க மக்களுடைய நம்பிக்கையில சீர்குலைக்கணும், அப்பதான் மத மாற்றத்துக்கு உதவும் அப்படின்னு பயங்கரமான முயற்சி எடுக்கிறாங்க. அதற்கு துணை போற ஒரு குரூப் எதுன்னு பாத்தீங்கன்னா ஈவே ராமசாமியோட அடிவருடிகள். அவங்க தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே வராங்க. அவங்களோட இப்ப புதுசா ஒண்ணு சேர்ந்துருக்கு, இந்த டிவிகே ஜோசப் விஜய். இந்த ஜோசப் விஜய் அச்சசலா மிஷனரிகளோட கைக்கூலி அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோக்கள் மூலமாக நிரூபிச்சிருக்கு.
அண்ட் உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய தமிழ் புத்தாண்டு வாழ்த்து.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 2022 தமிழ் புத்தாண்டு டைம்ல பீஸ்ட் படத்தோட அந்த ப்ரமோஷன்ல பேசுறாப்ல. அதுல என்ன சொல்றாப்ல, சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்ன இதே ஜோசப் விஜய் இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சித்திரை 1 தமிழர்கள் புத்தாண்டு, அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாப்லன்னா அந்த சித்திரை 1 அப்படிங்கிற தமிழ் புத்தாண்டை தூக்கி ஜனவரி 14ல போடுறாப்ல. இதே வேலையை தான் ஈவே ராமசாமிகளோட அடிவரடிகளான திமுகவும் திகவும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப விஜயும் இதுல பண்ணியிருக்காப்ல. இதுல ஏன் இந்த விமர்சனங்கள் வருதுன்னா, விஜயோட நோக்கம் நடிக்கிற காலத்திலிருந்து எப்ப ஆதியாதி காலம் தொட்டு எப்பா என்ன பொறுத்த அளவுக்கு தமிழ் புத்தாண்டுன்னா அது பொங்கல் நேரத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தா விமர்சனமே வந்திருக்காது. ஆனா நடிக்கையில சினிமா ப்ரமோஷன் டைம்ல சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு அப்படின்னு தன்னுடைய வாயால வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு இப்ப திடீர்னு வந்துட்டு எப்பாப்பா அதெல்லாம் கிடையாதுப்பா, ஈவே ராமசாமியோட அடிவரடிகளும் இந்த மெஸ்னரி கும்பல்லாம் எனக்கு தகவல் கொடுத்துட்டாங்க, அதனால இனிமே தமிழ் புத்தாண்டை தூக்கி பொங்கலோட சேர்த்து கொண்டாடுவோம் அப்படிங்கிற மாதிரி விஜய் அறிவிச்சது கடுமையான விமர்சனம் எழுந்திருக்கு. குறிப்பா டிவிகே விஜய் கட்சியினர் கூட இன்னைக்கு காரி துப்பிட்டு வர்றாங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஈவே ராமசாமியோட அடிவரடிகளோட இன்னொரு வேலை எதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஆண்டாண்டு காலமாக பண்டைய நூல்களில் கூட எடுத்து பார்த்தீங்கன்னா பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், இந்த வரிசையில தான் பொங்கல் இருந்திருக்கும். ஆனா இப்ப சமீப காலமாக குறிப்பா ஒரு 10 வருடத்துல இந்த சமத்துவ பொங்கல் அப்படிங்கிற வார்த்தை பயங்கரமா தமிழகம் முழுவதும், அதாவது பொங்கலை விட அதிகமாக சமத்துவ பொங்கல் சமத்துவ பொங்கல்னு எல்லா இடத்துலையும் வந்துவீங்க ஒரு பயங்கரமா கொண்டாட்டத்திலும் கொண்டாடுறத பார்த்துருப்பீங்க. குறிப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் கூட இந்த வாட்டி கூட அந்த சமத்துவ பொங்கலுக்கு போய் ஷூவெல்லாம் போட்டு போனாரு. பயங்கரமா ஷூவை போட்டு சிவப்பு கம்பளத்துல வந்து விரிச்சு வெறும் அடுப்புல தீ மூட்டாம வெறும் பானையை கிண்டின காட்சியை கூட நம்ம பார்த்துருப்போம். எங்கேயாவது நீங்க பார்த்துருக்கீங்களா? எந்த விவசாயியாவது பொங்கல் போடல காலில் செருப்பு போட்டு நீங்க பார்த்துருக்கீங்களா? ஆனா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், இவங்க சமத்துவ பொங்கல் அப்படிங்கிற ஒரு பேர்ல செருப்பையும் ஷூவையும் போட்டுக்கிட்டு அங்க காட்டின ஷோ இருக்க, ஐயோ தாங்கவே முடியாதுங்க. அதோட என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொங்கலே கொண்டாடாத கிறிஸ்தவர்களை ஒரு ஆளை பக்கத்தில் வச்சுக்கிட்டு, இஸ்லாமியர்களை ஒரு ஆளை பக்கத்தில் வச்சுக்கிட்டு, பேருக்கு ஒரு ஹிந்துவையும் ஒரு தமிழனையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு அப்படி வெறும் பானையில கிண்டுறாங்க. என்னையா லாஜிக் இருக்கு? அதாவது கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஓப்பனாவே சொல்றாங்க, இஸ்லாமியர்களும் ஓப்பனாவே அறிக்கை விடுறாங்க, எப்பா நீங்க இந்த பொங்கல்லாம் கொண்டாடாதீங்கப்பா அப்படின்னு அறிக்கையை விடுறாங்க. ஆனா இவங்களோட ஓட்டு பிச்சைக்காக சமத்துவ பொங்கல், திராவிட பொங்கல் அப்படின்னு புதுசு புதுசா பொங்கலை இறக்கி கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநர் அவர்களை அவர் வந்து ஆரியரு, அவர் பீகாரி, அவர் தமிழர்களை கொச்சப்படுத்துறாரு அப்படி இப்படின்னு பயங்கரமா வாய்க்கிலேயே பேசுறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஆளுநர் RN Ravi அவர்கள் நம்முடைய தமிழர்களோட கலாச்சாரப்படி வேட்டி கட்டி காலில் செருப்பு போடாம சிவப்பு கம்பளம் எதுவுமே இல்லாம எரியிற அடுப்புல உண்மையான பொங்கலை போட்டு கொண்டாடி இருக்காரு. ஆனா ஸ்டாலின் அவர்கள் ஷூவை போட்டு செருப்பை போட்டு வெறும்பானில கிண்டிட்டு நாங்களும் திராவிடர்கள் தமிழர்கள் அப்படின்னு வாயில மட்டும்தான் வடை சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே ஆளுநர் RN Ravi அவர்கள் தமிழர்களை பெருமைப்படுத்தியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு புகைப்படம் கூட செம வைரலா போயிட்டு இருக்கு. தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய புகைப்படம். அதுல பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தமிழர்களோட கலாச்சாரம் படி வேட்டி கட்டி காலில் செருப்பு இல்லாம எப்படி ஒரு விவசாயி வந்து பொங்கல் வழிபாட பயபக்தியோட பண்ணுவானோ அந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் பொங்கல் போட்டிருக்காரு. அதை எடுத்து போட்டு பிஜேபிக்காரவங்க எடுத்து போட்டு என்ன பண்றாங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் சூவோட அப்படியே பொங்கல் போட்டதையும் உதயநிதி ஸ்டாலின் பொங்கல் போட்டதையும் எடுத்து போட்டு இதுதாயா ரீலுக்கும் ரியலுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு பயங்கரமான பதிலடியை கொடுத்துட்டு வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்டாலினோட அரசாங்கத்தை மக்கள் இன்னைக்கு பங்கம் பண்ணிட்டு வராங்க. ஊரு முழுக்க கோலம் போட்டி வைக்கிறாங்க, கோலம் போடுறாங்க. அந்த கோலத்துக்கு கீழே என்ன தெரியுமா எழுதுறாங்க? யாரையா அந்த சாரு, எவன்டா அந்த சாரு, யாரையா அந்த சாரு அப்படிங்கிற கேள்வியை தமிழக மக்கள் இன்னைக்கு கேட்டுட்டு வர்றாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஞானசேகரன் அப்படிங்கிற திமுகவோட பொறுக்கி பைய அவன் எப்ப சிக்கினானோ அந்த மாணவி வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருந்தாங்க, சார் சார் அப்படின்னு இந்த பொறுக்கி பைய ஆட்டையா பேசுனா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த சாரை இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கல அப்படிங்கிறது தான் தமிழக மக்களோட ஆதங்கமா இருக்கு. அதை பொங்கல் விழாவிலையும் இந்த திராவிட மாடலை போட்டு நார் நாரா கிழிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா அந்த மா சுப்பிரமணியன் சார் இருக்கார்ல, அவர் இந்த விஷயத்துக்கு அப்புறம் வந்து, ஏன்னா அவருடைய புகைப்படம் தான் அந்த ஞானசேகரனோட நெருங்கி இருக்கிற மாதிரி நிறைய புகைப்படங்களை நம்ம பார்த்தோம். அவர் இதுவரைக்கும் செய்தியாளர்கள் பக்கம் தலையே காட்டலைங்க. இந்த விஷயத்துக்கு அப்புறம் ஒரு தலையே காட்டலை. ஏன் இப்படி பதுங்குறாரு அப்படின்னு புரியலை அப்படிங்கிறதான் மக்களோட கேள்வியா இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் வந்து திமுக உறுப்பினர் கிடையாது, ஞானசேகரன் திமுகவோட தீவிர ஆதரவாளர். எப்படியெல்லாம் குற்றவாளிகளுக்கு எப்படியெல்லாம் ஒரு அடுத்த கட்டத்தை உருவாக்கி கொடுக்குறாங்க பாருங்க. இவரும் திமுக உறுப்பினர் இல்லையா, திமுகவோட ஆதரவாளரா? யோ, திமுக உறுப்பினருக்கும் ஆதரவாளருக்கும் என்னையா வித்தியாசம் அப்படின்னு கேட்டா அது ஒரு வேற மாதிரிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இந்த உடன்பிறப்புகள். ஆனா இன்னைக்கு தமிழகம் முழுவதும் யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி மட்டும் மறையவே இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. பொங்கல்லையும் ஸ்டாலினோட அரசா வச்சு செஞ்சுட்டு வராங்க. அத்தோட இன்னொரு புகைப்படம் கூட வைரல் ஆயிட்டு இருக்குங்க. அதாவது பொம்மை மாட்டை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிடிச்சிட்டு நிற்கிற மாதிரி ஒரு புகைப்படம், அது செம வைரலா போயிட்டு இருக்கு. என்னையா இது, ஒரு பொம்மை மாட்டை பிடிச்சி வச்சு இப்படிலாம் போஸ்ட் கொடுக்குறாரு அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஷேர் பண்ணிட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமியை தமிழக மக்கள் போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. ஈவே ராமசாமியோட லீலைகள் எல்லாமே தமிழக மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமே பெரியார்னு இவங்க உருட்டவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தமிழக மக்கள் பங்கம் பண்ணிட்டு வர்றாங்க. சரியான பதிலடியை கொடுத்துட்டு வர்றாங்க. ஏன்னா அந்த ஈவே ராமசாமியோட பேர்ல periyar விருது periyar விருது அப்படின்னு ஊரு ஊரா அந்த திராவிட பசங்க கொடுத்துட்டு இருந்தாங்க பாருங்க. அதை மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா அந்த ஈவே ராமசாமியோட அந்த விருது இருக்குல்ல, அது இனிமே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அந்த மாதிரி ஆட்களுக்கு கொடுங்க, ஏன்னா அந்த மாதிரி சாக்கடை வாய்களுக்கு தான் அந்த விருது பொருத்தமா இருக்கும் அப்படின்னு பங்கம் பண்ணிட்டு வராங்க. குறிப்பா திமுகவில் இருக்கிற மேக்சிமம் பேர் அப்படிதான் இருப்பாங்க. ஈவே ராமசாமியோட விருது கொடுக்கறதுக்கு தகுதியான ஆளை தான் இருப்பாங்க. அதனால அது பெரிய விஷயம் கிடையாது. திமுகவில் இருக்க எல்லாருக்குமே கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ காட்சியை பார்த்தோன்னே நான் ஸ்டாலின் அவர்களுக்கு கை கொட்டி வாழ்த்து தெரிவித்தேன். எப்பாடி எவ்வளோ கோபம் தெரியுமா ஸ்டாலின் அவர்களுக்கு, வேங்க வயல்ல மலம் கலந்தவங்களை கைது பண்ணிட்டாரு போல இருக்கு அப்படின்னு நான் ரொம்ப பெருமைப்பட்டேங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு ஷாக்கிங் நியூஸ் வருது. இப்படி மக்களை கொடுமைப்படுத்தி வலுக்கட்டாயமா பெண்கள் எல்லாம் பிடிச்சி தர தரன்னு இழுத்து இவ்வளோ கொடூரமா கைது பண்றதுக்கு முயற்சி பண்றாங்களே, இது எதுக்குன்னு விசாரிச்சா பொன்முடி அவர்களை கோவத்துல மக்கள் சேத்த வாரி இறைச்சாங்கல்ல, வெள்ளத்துல பசி பட்டினியோட கிடக்கிற மக்களை கவனிக்காம அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்காம அப்படியே ராஜா மாதிரி பொன்முடி என்ன பண்ணிருக்காரு, அங்க ஸ்பாட்டுக்கு போயிருக்காரு. மக்கள் சும்மா விடுவாங்களா? அந்த நேரத்துல எதை கையில கிடைச்சதோ சாணிக்குன்னு எது கிடைச்சாலும் அடிச்சிருப்பாங்க. ஆனா நல்ல வேளை அங்க வந்து ஒலை இந்த செளி கடந்திருக்கு, அதை தூக்கி பொன்முடி அவர்களை அடிச்சு அன்னைக்கு விரட்டின காட்சிகள் தமிழகம் முழுவதும் பயங்கரமா வைரலாச்சு.
அந்த நேரத்தில் பொன்முடி அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேட்குறாங்க, ஐயா இந்த மாதிரி உங்களை அடிச்சுட்டாங்களேன்னு கேட்ட உடனே அதெல்லாம் நான் மன்னிச்சு விட்டுட்டான்பா அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையாக பேசிவிட்டு இப்போ அந்த மக்களை குறி வச்சு, அந்த கிராம மக்களை குறி வச்சு வீடு புகுந்து காவல்துறையினர் தொடர்ந்து கைது பண்ணிட்டு வர்றாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ காட்சியில் ஒரு பாட்டியமாக கதறுது, எங்களுடைய பசங்க எல்லாம் நல்ல பசங்க, அவங்க எதுவுமே பண்ணலை அப்படின்னு பயங்கரமாக கதறிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த ஸ்டாலின் அவருடைய அரசாங்கம் ஜனநாயகத்தை படுகுழியில தள்ளுற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் இவங்க என்ன பேசுறாங்க, இதே வாய்கள் என்ன பேசுச்சு, ஜனநாயகம் ஜனநாயக படுகொலை இதெல்லாம் பாசிசம் தெரியுமா அப்படின்னு பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க. அப்ப அதெல்லாம் நீங்க சொன்னதெல்லாம் பாசிசம்னா இதெல்லாம் பாயசமாயா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு. நம்ம ஜோசப் விஜய் கேட்டார்ல அந்த மாதிரி கேட்கிற மாதிரி இருக்கு. இந்த ஸ்டாலினோட அரசாங்கம் இந்த வேங்க வயல்ல, அதாவது குடிநீர்ல மனித கழிவுகள் கலந்தா இவங்களுக்கு எந்தவித கவலையும் இல்லை, எந்தவித பிரச்சனையும் கிடையாது. ஆனா நிவாரண உதவிகள் சரியா செய்யாத அமைச்சரை மக்கள் தட்டி கேட்டுட்டாங்கன்னா இவங்களால பொறுத்துக்கவே முடியாது. உடனடியாக வந்து காவல்துறை அனுப்பி விடுவாங்க, கைது பண்ணுவாங்க, பயங்கரமா பண்ணுவாங்க. இதற்கு அண்ணாமலை அவர்கள் கூட கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கத்துக்கு இதே வேலையா போச்சுங்க. சமீபத்தில் இந்த ஒரு பாட்டியம்மா ஸ்டாலின் அவருடைய புகைப்படத்தை கண்டோன்னா செருப்பாலையும் மண்ணாலையும் அடிச்சாங்க. அவங்கள தனிப்படை அமைச்சு தேடினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர்களை அடிச்சவங்களை வந்து தேடி தேடி கைது பண்றதுக்கான முயற்சியில இந்த காவல்துறை இறங்கியிருக்கு. இப்படியே போனா ஸ்டாலின் அவருடைய ஆட்சி முழுக்க இதே கதையாக தான் இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. என்ன காரணம்னா தொடர்ந்து ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு எதிராக மக்கள் கொதிச்சு எழுறாங்க. நீங்க சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, பாட்டியம்மா செருப்பால் அடிச்சு மண்ணை வாரி அடிச்சாலும் ஒரு கதை. இங்க பார்த்தீங்கன்னா தாத்தாமார்கள் எல்லாம் அந்த பொங்கலுக்கு பரிசு பொருளை கொடுக்கலையே, எங்களுக்கு பணமே கொடுக்கலையே, அதுவும் அரிசி சரியில்லையா அப்படின்னு அரிசியை கீழே கொட்டி கண்ணா பின்னான்னு திட்டுற காட்சியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இதுதான் இந்த திராவிட ஆட்சியோட லட்சணமா இருக்கு. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்களாம் ஜனநாயகம் ஜனநாயகவாதிகள் அப்படின்னு வாய்க்கிலேயே பேச வேண்டியது. ஆனா ஆட்சிக்கு வந்தா எங்களை பத்தி யாரும் பேசக்கூடாது, சமூக வலைதளத்தில் யாரும் பேசக்கூடாது, நேரா யாரும் பேசக்கூடாது, யாரும் ஆர்ப்பாட்டமே பண்ணக்கூடாது அப்படின்னு அடாவடித்தனமான நடவடிக்கையில இறங்கியிருக்காங்க. ஆனா இதெல்லாம் ரொம்ப நாள் போகாது, மக்கள் பொறுத்துக்கிட்டே இருக்காங்க. 2024 வசமா ஆப்படிப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்படுற மாதிரி மத்திய அமைச்சர் ராணுவத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசியிருக்காரு. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பத்தி பேசியிருக்காரு. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இடம்பெறாமல் ஜம்மு காஷ்மீர் முழுமை அடையாது. இது ஒவ்வொரு இந்தியனோட ஏக்கமா இருக்கு. ஏன்னா நம்முடைய நிலப்பரப்பை காஷ்மீரில் இருக்க பெரும்பாலான நிலப்பரப்பை பாகிஸ்தான் வந்து வச்சுக்கிட்டு இது எங்களுடைய நிலம் அப்படின்னு உரிமை கொண்டாடிட்டு வராங்க. அதை பற்றி தான் பேசியிருக்காரு. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்பது அந்த நாட்டை பொறுத்தவரை ஒரு அந்நிய நாட்டின் நிலமே அப்படிங்கிறத அதிரடியாக அறிவிச்சிருக்காரு. பாரதிய ஜனதா கட்சி RSS மிக முக்கியமான கொள்கை முடிவுகளில் ஒன்று ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்கணும் அப்படிங்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசாங்கமும் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. குறிப்பாக அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்க மக்கள் வந்து போராடிட்டு வராங்க. எப்பா எங்களுக்கு பாகிஸ்தானே பிடிக்கலப்பா, பாகிஸ்தானே சரியில்லைங்கிற மாதிரி கடுமையான போராட்டங்களும் தொடங்கி இருக்கு. நிச்சயமா வருங்காலங்களில் நம்முடைய காஷ்மீர் மிகப்பெரிய அளவில் விரிவடைய போகுது, நம்முடைய பாரத தேசம் மிகப்பெரிய அளவில் விரிவடைய போகுது அப்படிங்கிறத நினைக்கையிலே ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த செய்திகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.